சொல்லுங்கள். ஒரு அருமையான ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் பல இடங்களுக்கு போய் தேவனுடைய சுவிசேஷத்தை அவர்கள் அறிவித்துக் கொண்டே வந்தார்கள். ஒவ்வொரு விஷயம் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது சுவிசேஷத்தை அறிவித்த நபர்களுடைய பேரை அவர்கள் எழுதி வைப்பாராமா. அவனுக்கு இந்த நாள்ல சுவிசேஷம் அறிவித்தேன் என்று அவர் அந்த அந்த மனுஷனை பார்த்துட்டே இருப்பாராமா. ஒரு அஞ்சு ஆண்டுகள் நான்கு ஆண்டுகள் கழித்து அந்த மனுஷன் சொல்லுவானாமா, சார் நான் ரட்சிக்கப்பட்டேன்னு. அப்-, அப்புறம் அடுத்த நாள் எழுதி அந்த, அந்த நாள் எழுதி வைப்பாராம் தன்னுடைய டைரியில, இந்த மனுஷன் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டான் என்று. அவருடைய டைரியில எழுதி வைத்திருந்த எல்லாருடைய பேரும் திரும்ப ஒரு விஷயம் ரட்சிக்கப்பட்டான், ரட்சிக்கப்பட்டால், ரட்சிக்கப்பட்டான் அப்படின்னு வந்துட்டே இருந்துச்சாமா. ஆனா அவர் மரித்து போனார். மரித்து போய் அவருடைய பாடி அப்படியே படுக்க வைக்கும் போது அவர் எழுதின அந்த டைரியை எடுத்து அந்த ஃபியூனரல் சர்வீஸ்க்கு வாசிச்சாங்க. வாசிக்கும் போது எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அங்க அந்த ஃபியூனரல் சர்வீஸ் வந்திருக்கிற பலர் எழும்பி நின்னு சொன்னாங்களாமா, ஆமா நான் எங்க ஐயாவுனால தான் நான் ரட்சிக்கப்பட்டேன், ஐயாவினுடைய தியாகத்தினால தான் நான் இப்படி சாப்பாடு இல்லாம இருந்தேன், அவங்க எனக்கு அன்னைக்கு சாப்பாடு கொடுத்தாங்க, என்ன இந்த காலெல்லாம் புண்ணெல்லாம் அவங்க கழுவி விட்டாங்க, தலையில் இருக்கிற சொரியெல்லாம் அவங்க எடுத்து விட்டாங்க, ஐயோ அப்பா இப்படி போயிட்டாங்களேன்னு எல்லாரும் அழ ஆரம்பித்தார்களாமா. ஆனா ஒரே ஒருத்தனுடைய மனசு மட்டும் கல் நெஞ்சமாய் உட்கார்ந்து கொண்டிருந்ததாமா. அந்த டைரியினுடைய கடைசி பக்கத்துல அவர் எழுதி வைத்திருந்தாராமா, எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு விட்டார்கள், ஆனால் ஒரே ஒருத்தனுக்காக நான் பண்ணின தியாகம் மட்டும் இன்றும் எனக்கு பதில் தரவில்லை என்று எழுதி வைத்திருந்தாராமா. அந்த மகன் ஒரு ஒரே ஒரு மகன், அவனுக்கு அவனுக்கு மனைவி இல்லை, குடிகார மகனாமா. அந்த மகன் ஒவ்வொரு நாளும் நைட்டு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு குடிச்சிட்டு வரும்போது வாசல்ல வந்து தன்னுடைய தோள்ல சுமந்து அப்படியே படுக்க வைப்பாராமா. அவனுக்கு சாப்பாடு ஊட்டும் போது அந்த சாப்பாடு கீழே விழுமாமா. ஆனா அந்த வாலிப பையனுக்கு சாப்பாடு ஊட்டி தண்ணி கொடுத்து ஒவ்வொரு நாளும் படுக்க வைப்பாராமா. அவர் மரணம் அடைந்து அந்த படுத்து கிடக்கும் போது அந்த பையன் இருதய கடினமான இருதயத்தோடு கூட நின்று கொண்டிருந்தானாமா. அந்த சாட்சிகள் ஒவ்வொருத்தராய் சொல்ல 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 தன்னுடைய இருதயம் உடைய ஆரம்பித்தது. தன்னுடைய தகப்பனார் செய்த தியாகமெல்லாம் அவன் நினைச்சு பார்த்தான். எங்க அப்பா ஊருக்கு மட்டும் இல்ல, எனக்கு நிறைய தியாகத்தை செஞ்சிருக்கிறார், என்ன ஒரு நாள் கூட திட்டல, நான் இவ்வளவு அசுத்த பாவம் செய்த போதிலும் தோளில் அவர் சுமந்து வந்து என்ன படுக்க வச்சார். எங்க அப்பாவை நான் இப்படி தவற விட்டேனே. அதே இடத்துல கையை உயர்த்தி, இன்னைக்கு எங்க அப்பா இறந்த நாளில் என் வாழ்க்கையை நான் ஒப்பு கொடுக்கிறேன், இயேசுக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன், எங்க அப்பா விட்டுட்டு போன ஊழியத்தை தொடர்ந்து நான் செய்கிறேன் என்று. அதற்கு பிறகு பல ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு அவன் பிரயோஜனமுள்ள மனுஷனாய் மாற்றப்பட்டான்.